அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு எரிக்கிற வசிய முறை. அதாவது உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்களிடம் திரும்ப வருவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசிய முறை இது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வசிய முறைகளை கையாளும் போது நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு வெற்றி கிடைக்கும், சில பேருக்கு தோல்வி கிடைக்குது. தோல்வி அடைந்தவர்கள் என்ன மிஸ்டேக் பண்ணாங்கன்னு தெரியாது. பட்டு பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வாட்டி வசிய முறை நீங்கள் செய்ய உக்காந்துட்டிங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். நான் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. ஃபோனில் பேசுகிறதோ வேறு ஏதோ நினைவில் பண்ணுறதோ கூடாது. எந்திரங்கள் வரையும் போது நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணால் நிச்சயமாக அது எவ்வளோ சீக்கிரம் நிறைவேறுமோ அவ்வளோ சீக்கிரமாக நிறைவேறிவிடும். அதே சமயத்தில் பாதியில் எந்திரிச்சு போகிறது, எந்திரம் வரையும் போது இந்த அடிக்கிறது, தீர்த்தது, ஓவர் ரேட் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது, மறுபடியும் பண்ணுற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க ரகசியமாக பண்ணும். இது யாருக்குமே தெரியாமல் பண்ணும். எல்லா வசிய முறைகளும் சரி, யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணி முடிச்சிடணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். வரைமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறைகள். பொதுவாக எல்லா வசிய முறைகளும் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிடுங்க, அப்போ நல்லா பலன் கிடைக்கும். சில வசிய முறைகள் இரவு 8 மணிக்கு மேலே அல்லது மதியம் 12 மணிக்கு அந்த மாதிரி டைமில் பண்ணுறக்கூடிய வசிய முறைகளும் இருக்குது. அது அந்தந்த டைமில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம் வேணாமான்னு கவலைப்படாதீங்க, பண்ணலாம். சில முறைகள் காலையில் பண்ணிவிடுங்க. 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிடுங்க. பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு அபாரமாக கிடைக்கும். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற வசிய முறையும் அதே தான். பட் நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பேனா எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். நான் Black colour பேனா யூஸ் பண்ண போகிறேன். உங்கள் கையில் Black colour பேனா இருந்தால் Black colour use பண்ணுங்கள். இல்லை ஆரஞ்சு கலர், ரெட் கலர் கூட யூஸ் பண்ணலாம். ப்ளூ கலர், பச்சை கலர் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் வர மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 3, இங்கே வந்து 6, 3 6 4 8, 3 6 4 8. இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே வந்து 7 போடுங்க, இங்கே 2, இங்கே 7, இங்கே வந்து 5, இங்கே 9, இங்கே வந்து 9 3 9 3. இங்கே 4 நம்பர் வரும், 9 3 9 3. இப்போ பெயர்கள் எழுத போகிறோம். உங்கள் பெயர் முதல்ல போட்டுக்கோங்க. இங்கே உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். பெயர் போட்டுக்கோங்க. அவங்க ஆணாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் வந்து சில பேருக்கு தெரியாமலே இருக்கும், பல பேருக்கு தெரியாமல் இருக்கும் அம்மா பேர். அதுக்கு பதிலாக ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் நீங்கள் விரும்புகிற நபருடைய அம்மா பேர் தெரியலனாக்கா அம்மா பேர் போட வேண்டிய இடத்துல ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடிச்சப்பறம் இதை மடிக்க வேண்டாம், அப்படியே இதை வந்து எரிக்க போகிறீங்க. எரிக்கிறது எந்த பக்கத்துலேருந்து வேணும்னாலும் எரிக்கலாம், வீட்டுக்குள்ளே எரிக்கலாம், அல்லது வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் கூட எரிக்கலாம். இந்த எந்திரத்தை தனிமையில் உட்காந்து பண்ண போகிறீங்க, வீட்டுக்குள்ளே தனிமையான இடத்துல பண்ணலாம், அல்லது வெளியே போய் பண்ணலாம். வெளியே போய் பண்ணுறவங்க எரித்து சாம்பலை அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சாம்பலை கிச்சன் சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுருங்க, பாத்ரூம் சிங்க்லலாம் போடக்கூடாது. எரிக்கிறது எப்போ வேணும்னாலும் எரிக்கலாம், ஆனால் பண்ணுறது காலை நேரத்தில் நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில பேர் கேட்பாங்க, வசிய முறைகள் ஒரே நாளில் 2 3 4 5 வசிய முறைகள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒன்று பண்ணால் போதும். அதற்குண்டான பலன் கிடைச்சிருச்சுனாக்கா நீங்கள் வேறு வசிய முறைகள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே நாளில் 2-3 பண்ணும்போது உங்களுக்கு பலன் கிடச்சிச்சுனாக்கா எந்த வசிய முறையை கையாண்டு நீங்கள் பலன் அடைந்தீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமலேயே போயிடும். அதனால் ஒரு நாளைக்கு ஒன்று பண்ணால் போதும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.